ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எவ்வளோ சூப்பரான ஒரு ஈஸியான ஒரு தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இது என்னோடய ஸ்டைல். ஆயில் நல்லா போட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தேவைப்படும். கடுகு போட்டுக்கோங்க. நல்லா கடுகு பொரியட்டும்னு சொல்லிட்டு உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சம் கால் ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டிங்கன்னா ஒரு தனி ஃப்ளேவர் கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் கட்டுறோம் இல்லையா, தக்காளி சாதம் கலந்த சாதம் கட்டுறதுக்கு இந்த சோம்பு போட்டிங்கன்னா நல்லா ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் பொரியட்டும்னு சொல்லிட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம், பூண்டு, பொடியாக நறுக்கின பூண்டும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் நல்லா ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து பொடியாக நறுக்கியிருப்பேன். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க தேவைப்பட்டால். போட்டுட்டு நல்லா வதங்கணும். எவ்வளோ நம்ம வெங்காயத்தை வதக்குறோமோ அவ்வளவும் நல்லா சீக்கிரம் தக்காளியும் வதங்கிடும். போட்டோம்னா டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இது வந்து இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். வெங்காயம் பாருங்கள் நான் எவ்வளோ வதக்கியிருக்கேன்னு சொல்லி நம்ம கொட்டின அளவுலேருந்து எவ்வளோ பாதியாக போயிடும். அது போனதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் பெருசாக போட்டால் கூட பிரச்சனை இல்லை. தக்காளி கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா தான் நல்லா வதங்கும். ரொம்ப பொடியாக போட்டிங்கன்னா கொஞ்சம் வதங்கிறதுக்கு லேட் எடுக்கும், டைம் எடுக்கும். இது வந்து ஒரு டிப்ஸாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியாக போட்டிங்கன்னா நல்லா மேஷ் ஆகி வேகும், வெந்து நல்லா மே மேஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டுட்டு நம்ம குழம்பு கரைக்கிற மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். டேபிள் ஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருப்பேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் நல்லா சாப்பிடுவாங்க, அதுக்காக. இது ஏற்கனவே தக்காளி வேறு இருக்குது, புளிப்பு எடுக்கும். அதனால நம்ம இவ்வளோ போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வெங்காயம், தக்காளி, இந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லா ஒன்றா சேர்த்து வதக்குங்க. எண்ணெய் லைட்டாக பிரியும் வதக்க சொல்லவே. நீங்கள் உங்களுக்கு எண்ணெய் லைட்டாக பிரிய சொல்ல கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளியும் நல்லா குக் ஆகணும் அந்த மசாலாவோட. அதனால் கொஞ்சம் தண்ணி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. எவ் கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நேரம் சுண்ட விடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம நல்லா வதக்கிடணும் மசாலாவை. அதனால் நல்லா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா சுண்டி வரும். எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரும், பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இப்போ இந்த தண்ணியே ஊற்றலனாலும் பரவாயில்லன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அந்த மசாலா வேகணும் நமக்கு, அதனால் தண்ணி ஊற்றி தான் ஆகணும். கொஞ்சம் பிரிஞ்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வெளியில் வரும். வர டைமில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இது சாதம் மிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் கடாயில் அப்படியே சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தியோட சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அல்டிமேட்டான ஒரு தக்காளி தொக்கு தாங்க இது. தக்காளி சட்னி சொல்லுவாங்க நிறைய பேர், தக்காளி தொக்குன்னு சொல்லலாம். இது ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெசிபி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரும் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேன்றீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணுங்கள். இது ஈஸியான ரெசிபி தான். தெரியாதவங்களுக்காக தான், தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.